சரி, ஆட்டு எருவு, மாட்டு எருவு, வேப்ப புண்ணாக்கு போடுறீங்களா?
வேப்ப புண்ணாக்கு போடுறோம், இது ஆமணக்கு புண்ணாக்கு போடுறோம்.
வேற என்ன போடுறீங்க?
தென் இது என்னது
கோகோபீட்.
மிக்சட் அதுவும் கொடுக்குறோம்.
புங்க புண்ணாக்கு, இலுப்பை.
ஸோ இந்த ரேஷியோ இதெல்லாம் வந்து இவர் பார்த்துக்கிறாருங்க. ஏன்னா நான் வந்து அதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு எனக்கு அந்த அளவுக்கு டைம் இல்லை. See, organic I am going, what are things.
என்ன அடிக்கிறீங்க சார்?
என்ன சார்?
இயற்கை இதுல பூச்சி விரட்டி என்ன அடிக்கிறீங்க?
எதுவுமே அடிக்கிறது இல்லைங்க. நான் நான் வருஷத்துக்கு ஒரே ஒரு தடவை இது மட்டும் தான் போடுவேன், போர்டு மட்டும் தான் அடிப்பேன்.
சார், அவர் ஆர்கானிக் ஃபார்ம்லேயே நீங்கள் கொஞ்சம் உட்காருங்க சார், நல்லா டைம் வந்து உங்களுக்கு அப்புறம் நாம பேசலாம், நாம பேசும்போது பேசிக்கலாம், உட்காருங்க.
இல்லை இல்லை
இல்ல, இவ்வளவு பெரிய ஸ்டார் வந்து இந்தியாவில நம்ம சேலத்துல இருக்கிறது எங்களுக்கெல்லாம் பெருமை தான்.
கண்டிப்பாக கிடைக்காது, இது பெரிய ஒரு வாய்ப்பு தான்.
அதுவே பெரிய விஷயம்.
ஆனால் அவர் நேரத்தை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது.
சரிங்களா? ஓகே, இல்லை தனியாக பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் தான் சொல்கிறேன், எஸ்டேட் இங்கே தான் இருக்குது, வேணா வாங்க.
பார்க்கலாம்.
நான் சனி ஞாயிறு அவைலபிள் இங்கே, அந்த நாள் மட்டும் பார்க்கலாம், மற்ற நாள் மோஸ்ட்லி வர மாட்டேன். Okay, thank you for all of you. Right, சரி.
சார், அவர் கேட்ட கேள்விக்கான பதில் என்னன்னா, இப்போ பெஸ்டிசைடு நம்ம யூஸ் பண்ணுறோமான்னு கேட்டிங்களா சார்? நம்ம வந்து என்னன்னா, இந்த எரு கலக்கிறோம்ல சார், எரு கலக்கிறதுலையே பெவேரியா பேசியானா, வெர்டிசீலியம் இதெல்லாம் கலந்துருவோம். ஸோ அதில் இருக்கிற இப்போ காட்டில் ஸ்ப்ரெட் பண்ணுறப்ப அந்த அஹ், பூச்சியோட முட்டையெல்லாம் இருக்குல்ல, இது வந்து இன்ஃபெக்ட் பண்ணி கில் பண்ணிடும். ஸோ சாரோட தோட்டத்தில் பெஸ்டே கிடையாது. பெரி போரர் அந்த மாதிரிலாம் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அதை எல்லாமே இராடிகேட் பண்ணிட்டோம். எல்லாமே நம்ம கம்போஸ்டில் இன்ஃப்யூஸ் பண்ணி ஃபீல்டுக்கு கொடுத்துருவோம். ஸோ அதனால் அந்த பெஸ்ட்டு வந்து இல்லை அங்கே ஃபீல்டில்.
இப்போ நீங்கள் அப்போ நீங்கள் ஆர்கானிக் அப்போ நீங்கள் வாங்குனீங்கன்னா எவ்வளோ நாள் அதை டம்ப் பண்ணி வச்சிருக்கீங்க? இல்லை டைரெக்டாக கொடுத்துருவீங்க?
ஒன் மந்த் ஒன் மந்த்தில் நம்ம வந்து எல்லாமே கம்போஸ்ட் பண்ணிடலாம் சார்.
இல்லை, நீங்கள் ஒன் மந்த் ஒரே இடத்துல ஒரே இடத்துல பண்ணி அதை கம்போஸ்ட் பண்ணுறீங்க.
ஒரே இடம் இல்லை, எங்கெங்கே வேணுமோ எஸ்டேட் ஃபுல்லாகவே கொட்டிடுவோம்.
இல்லை, செடி ஃபுல்லாக போடுறீங்களா? இல்லை வந்து டிபெண்ட்ஸ், ஒரு ஏரியாவில் கொஞ்சம் போட்டுட்டு காம்போஸ்ட் பண்ணி அப்புறம் எடுத்து போடுவீங்களா?
ஒரு ஏரியாவில் கம்போஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போடுவோம் சார்.
காம்போஸ்ட் பண்ணுறது கூட என்ன போடுறீங்க?
சார், அது நிறைய ரேஷியோஸ் இருக்குது சார். வேப்ப புண்ணாக்கு இது எல்லாமே, அதுக்கப்புறமேட்டு மாட்டெரு, எனி லிட்டர் எனி கம்போஸ்ட், அதாவது ஆர்கானிக் கார்பனாக கிடைக்கிறக்கூடிய எனி கம்போஸ்ட் வந்து வாங்கிட்டு நம்ம மைக்ரோப்ஸ் அதில் டெவலப் பண்ணிட்டோம்னா அது போயிட்டு அங்கே சாயிலில் இருக்கிற லிட்டர் எல்லாமே வந்து டீகம்போஸ் பண்ணிடும். ஸோ எல்லாரும் அமைதியாக இருக்குங்க கொஞ்சம், எல்லாம் கொஞ்சம் நல்லா பேசிகிட்டே இருக்கீங்க.
இல்லை, நீங்கள் இப்போ நீங்கள் வந்து அதை ரைனி சீசனுக்கு முன்னால் வாங்கி காம்போஸ்ட் பண்ணுவீங்களா, இல்லை ட்ரை சீசனில் வாங்கி காம்போஸ்ட் பண்ணுறீங்களா?
ஆ ஆ இ- இதை வந்து ஜூன் ஜூலைக்கு நம்ம வந்து மென்யூர் போடணும். ஸோ வந்து நம்ம ஏப்ரல் மேலே வந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணிடுவோம், அரேஞ்ச் பண்ணிடுவோம்.
அரேஞ்ச் பண்ணிடுவீங்க.
ஆமாம்.
Sir sir next.
நல்லதுங்க. டேய், நாம இந்த அஹ், இயற்கை விவசாயம்னு சொன்ன உடனே உடனே ஜெ- ஜெர்சி மாடு, நாட்டு மாடு, அப்படி இப்படி அப்படி இப்படியா நிறைய அதெல்லாம் நிறைய இருக்குது இருக்குதுங்க. நமக்குள்ள அப்புறம் பேசிக்கலாம். அஹ், எல்லாத்துக்கும் அதாவது எல்லாமே எருவு தான். தமிழில் குப்பைனா தங்கம்னு அர்த்தம். குப்பையா காடே குப்பையாக இருக்கணும், சரிங்களா? நெருப்பு வைக்கிறதே இருக்கக்கூடாது. எது மக்கள்னாலும் மாடு சாப்பிட்டுட்டு கா- தோட்டத்தை கொண்டு போனால் அது எரு. அதே இது மாடு மாடு சாப்பிடாத அப்படியே புல்லாக கொண்டு போனால் அது ம- என்ன சொல்கிறோம், மல்ச்சிங்னு சொல்கிறோம். இப்போ வந்துங்க நம்ம பேசிகிட்டு இருக்க பாருங்க, இடுபொருட்கள் பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறோம். அந்த அது சம்மந்தமாக நம்ம மண்புழு உரம் இப்போ உங்களை எல்லாத்தையும் ஒரு பாம்லெட்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த நோட்டு பேனா கூட சார் தான் வந்து ஸ்பான்சர் பண்ணார், மிஸ்டர் சரவணன், மண்புழு உரம் தயா- தயாரிப்பாளர். அவருடைய சேவையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ அவர் வந்து நம்மகிட்ட பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கங்க. மேடையிலலாம் ரொம்ப பேசி பழக்கம் இல்லைங்க. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு மண்புழு உரத்தை பற்றி என்னன்றதை நான் சொல்லிடுறேங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றில் மண்புழு உரம் பண்ணி சிம்பிளாக ஆரம்பித்தேங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட பன்னெண்டு ஏக்கர் லெவலில் ஃபுல்லாக எங்கள் ஷெட்டு மாதிரி போட்டு மண்புழு உரங்களை வந்து லார்ஜ் ஸ்கேலில் வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மதுரைக்கு இடையில ராசி மண்புழு உர தொழிற்சாலை அப்படின்றத பண்ணிகிட்ருக்குங்க. இப்போ இயற்கை உரங்களோட வாண்டட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு ஆரம்பிக்கிறப்ப நாங்கள் அந்த மண்புழு உரம் விற்கிறதுக்கே கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆச்சு. யாருமே வாங்குறதுக்கு தயாராக இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டே இருந்தோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு கேரளாவிலேருந்து ஏலக்காய் தோட்டத்துக்காக வாங்கிட்டு போய் போட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து ரிசல்ட் நிறையா இருக்க போய் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி இன்றைக்கி எல்லா மக்கள்கிட்டையும் எல்லா விவசாயிகிட்டையும் எல்லா இயற்கை ஆர்வலர்கிட்டையும் இந்த மண்புழோட பயன்பாடு நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்குங்க. இப்போ ஏன் நம்ம மண்புழு உரம் அதிகமாக பயன்படுத்தணும்? ஏற்கனவே எனக்கு முன்னாடியே சார் நிறையா சொல்லிட்டாங்க. அந்த இயற்கை உரங்கள் பார்த்திங்கன்னா மண்புழு உரம் மட்டும் கிடையாது. நம்மளுக்கு ஆட்டு உரம் இருக்குது, தொழு உரம் இருக்குது, சில சமயம் ஃபார்ம் யார்டு மண்ணுன்னு சொல்லுவாங்க, சீவீடு இருக்குது. அதுவும் பற்றாம நம்மளுக்கு பஞ்சகாவியா, மீன் அமிலம் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மண்புழு உரத்தில் என்ன மகிமை அப்படின்றத நிறைய அனுபவத்திலேருந்து நம்ம சொல்லலாங்க. இப்போ ஏற்கனவே தெரியும், ஒரு மண் வந்து வளமான மண் இல்லை வளமில்லாத மண் அப்படின்றது எதை வச்சு நம்ம அடிப்படையாக சொல்கிறோம் அப்படின்னா அந்த மண்ணில் இருக்கிற கார்பன் கண்டென்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மண்ணில் இருக்கிற கனிம வளங்களை பொறுத்து இருக்குங்க. ஒரு மண் நல்லா வளமான மண் அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் இருக்கணும். அப்போ அந்த நுண்ணுயிர்களோட மெயினான ஃபங்க்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் மழை பெய்யும் போதே பார்த்தீங்கன்னு வைங்களேன், நல்ல மண்ணாக இருந்துச்சுன்னா அந்த அந்த மழை தண்ணீரை வந்து உறிஞ்சு தன்னை தன்னை தக்க வச்சுக்கும். இப்போ இதே இது பொட்டல் மண்ணில் பார்த்தீங்கன்னா அந்த மண்ணை வந்து தக்க வைக்க முடியாது, அது எதிர்த்து திருப்பி தள்ளு நம்மளுக்கு. பாலைவனத்தில் ஏன் நம்மளுக்கு செடிகள்லாம் வளரலை அப்படின்னா அங்கே நுண்ணுயிர்கள் கிடையாது. ஸோ இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இயற்கை உரங்களுக்கு பதிலாக நம்ம இந்த ரசாயன உரங்கள் பயன்படுத்தும் போது பலன் இம்மிடியட்டாக கிடைச்சாலும் ஓவர் the period அதில் சால்ட்டு கண்டென்ட்டு அதிகமாக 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 அதில் இருக்க நுண்ணுயிர்கள் ஃபுல்லாக அழிஞ்சிட்டு வருது. ஏற்கனவே இவங்க சொன்னாங்க, இந்த இப்போ இந்த இரு ஈவன் அசோஸ்பேர்லாம் பாஸ்போபாக்டீரியா, சூடோமோனஸ் இதெல்லாம் நம்ம மண்ணில் ஏற்கனவே இருக்குது. பட் நம்ம ஏற்கனவே ரசாயன உரங்கள் பயன்படுத்தினாலும் அதோட கவுண்டிங் குறைஞ்சிருச்சு.
இப்போ அதை ரீகெயின் பண்ணுறதுக்கு தான் இந்த பயோ இன்புட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. ஸோ இந்த மண்புழு உரம் இதில் எப்படி சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மண்புழு உரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு eighty three to ninety percent carbon content மட்டும், ஆர்கானிக் மேட்டர்னு சொல்கிறீங்களா, அது மட்டும் அதிகபட்சமாக இருக்குங்க. இந்த ஆர்கானிக் மேட்டர் வந்து ரெண்டு விஷயமாக பயன்படுத்தலாம். ஒன்று, நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த பயோ ஃபெர்டிலைசரோட மிக்ஸ் பண்ணி போடுறப்ப அந்த பயோ ஃபெர்டிலைசருடைய அந்த பெருக்கம் சொல்கிறாங்க இல்லையா, ஒரு மீடியேட்டர். ஒரு பயோ ஃபெர்டிலைசர் வளரணும், ஒரு அசோஸ்பேர்லமாக இருக்கட்டும், பாஸ்போ பாக்டீரியா, இதெல்லாமே பாக்டீரியாஸ் பாக்டீரியாஸ் இருக்குது, ஃபங்கிஸ் இருக்குது. இதெல்லாம் நல்லா செய்ய நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியா ஃபங்கிஸ் வளரணும்னா ஒரு மீடியேட்டர் வேணும். இப்போ அந்த மீடியேட்டர் வந்து இப்போ மற்ற உரத்தை காட்டிலையும் மண்புழு உரத்தில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சார் ஏற்கனவே சொன்னாங்க, அந்த இது வந்து ஆல்ரெடி கம்போஸ்ட். ஒரு கம்போஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கார்பன் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறப்ப அந்த கார்பன் கண்டென்ட்டில் இந்த மாதிரியான பயோ ஃபெர்டிலைசர்ஸோட குரோத் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த நம்ம கெமிக்கல் போட்ட நிலத்துல வந்து ஒன்று பிஹெச்சோட மதிப்பு வந்து மாறி மாறி போகும். நம்மளுக்கு ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா பிஹெச் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்க்குள்ளே இருக்கிறது இருந்துச்சுன்னா ஒரு நிலம் வந்து நல்ல நிலம். இப்போ அதை வந்து ரீகெயின் பண்ணணும்னா நீங்கள் இந்த bio fertiliser, bio inputs plus இந்த ஆர்கானிக் இன்புட்ஸ் நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கும்போது இந்த பிஹெச்சோட வேல்யூ வந்து நம்மளுக்கு சமநிலைப்படுது. அப்போ இந்த மண்புழு உரம் வந்து மற்ற உரத்தை காட்டிலும் எப்படி சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு சாணத்தை எடுத்து நீங்கள் கை வச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் மக்க வைக்கணும். ஆட்டு உரம்னா ஒரு ஒன்றரை வருஷம் வரைக்கும் நல்லா மக்குன ஆட்டு உரம் தான் அதை யூஸ் பண்ண முடியும். அதை ஒன்றரை வருஷம் கழிச்சுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் இருக்க சூடு அப்படியே இருக்கும். பட் ஆனால் மண்புழு உரத்தில் மட்டும் அப்படி இருக்காது. அது கம்போஸ்ட் ஆகி அதை எடுத்து பார்த்தீங்கன்னா அது ஜில்லுன்னு இருக்கும். நம்ம தோட்டத்தில் ஒரு இன்சிடென்ட் நான் சொல்கிறேங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு தென்னை மரம் வச்சுருந்தேன் வரிசையாக, ஒரு நாட்டு பிள்ளை தான் அங்கே ஐயம்பாளையத்துலேருந்து வாங்கிட்டு வந்து ஒரு பத்து இருபது கண்டு வச்சுருந்தோம். சில இடங்களில் வந்து என்ன பண்ணுவோம், நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற மண்புழு உரத்தை என்ன பண்ணுவோம், அந்த மரத்தில் போட்டுக்கிட்டே இருப்போம். சும்மா அந்த வரக்கூடிய கப்பிகளை, நான் சொல்கிறது ஒரிஜினல் மண்புழு உரம், அந்த சளிச்சு வரக்கூடிய கப்பிகளை போடுவோம். அதுலேயே புழுக்கள் நிறையா ஃபார்ம் ஆகும். அந்த கப்பி போட்டது என்ன ஆயிடுச்சு, ஒரு கட்டத்தில் ஒரு ஒரு ஒன் இயர் இருக்கும். சரி, அந்த மரத்துக்கு நாங்கள் செட்டு போடணும், மண்புழு உரத்துக்கு செட்டு போடணுமேன்னு சொல்லிட்டு அந்த மண்புழு உரத்துக்காக அந்த மரத்தை பிடுங்கி வைக்கணும்னு வச்சு அங்கே வச்சுருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த தென்னை மரத்தில் அந்த வேர்கள் பார்த்தீங்களா, எந்தெந்த இதில் கப்பி போட்டிருக்கோமோ அந்த எடுத்து அந்த தென்னை மரத்தை வந்து அப்படியே பிடுங்கி ஜேசிபி வச்சு பிடுங்கிற பார்த்தீங்கன்னா வேர்கள் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வேர் இருக்குது. இதே இது நாங்கள் கப்பி போடாமையோ சாதாரண மண்புழு உரத்தில் கப்பி சொல்கிறேன், அடுத்த ஒரு பத்து மரம் இருந்துச்சு அதை பிடுங்குறோம், அதில் வேர்களோட எண்ணிக்கை கம் கம்மியாக இருக்குது. ஸோ இதிலேருந்து எனக்கு என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டேன்னா, எந்த ஒரு மரம் வளர்கிறதா இருந்தாலும் சரி, மண்புழு உரம் வந்து வேர்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஹாப்பியஸ்ட் ஒன்று. அது நீங்கள் அப்புறம் அதுக்கப்புறம் வந்து நாங்கள் என்ன பண்ணோம், நிறைய ப்ராஜெக்ட்ஸ் நம்மகிட்ட வர்றப்ப நல்ல செடி வளர்றது, சதுப்பு நிலமாக இருக்கட்டும், சரள மண்ணாக இருக்கட்டும், எல்லாமே என்ன சொல்ல என்ன ரெக்கமெண்ட் பண்ணோம்னா, நீங்கள் சாணம் ஆட்டு உரம் போடுறது நல்ல உரம் தான், பட் ஃபாஸ்ட்டாக வேர் பிடிச்சி வளரணும் அப்படின்னா நீங்கள் வந்து மண்புழு உரம் வந்து ரொம்ப பெஸ்ட்டு. ஈவன் அதே மாதிரி மிளகு செடிக்கும் இப்போ நான் அந்த ஒரு புக்லெட் கொடுத்துருப்பேன். சார் ஏற்கனவே ராமசாமி சார் நிறைய ஐடியா கொடுத்தாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டடி பண்ணிவிட்டு அது நிறையா புக்ஸில் ரெஃபர் பண்ணி நான் கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ மிளகு செடிக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா நல்ல வேர் ஓட்டம் இருக்க தேவை இருக்குது. மிளகு செடி மட்டும் இல்லைங்க, எந்த செடியாக இருந்தாலும் உங்களுக்கு வேர் ஓட்டம்ன்றது ரொம்ப முக்கியம். வேர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னாவே நல்லோட ரிசல்ட் நல்லாயிருக்கும். இப்போ எங்கள் வீட்டில் நாங்கள் என்ன பண்ணோம்னா, எங்களுடைய மதரின்லாம் இருக்கிறாங்க, அவங்க சும்மா இருக்க மாட்டேன் என்ன பண்ணுவாங்க, இந்த வீட்டில் தோட்டத்தில் ஓரமாக இருக்கிற ட ஏரியாவில் வந்து இந்த தக்காளி, கத்திரிக்காய், க பீன்ஸு, பீட்ரூட் எல்லாமே பண்ணுவாங்க. பட் நாங்கள் அதை கண்டுக்கவே மாட்டோம், நாங்கள் ஃபுல் பிஸியாகவே இருப்போம். பட் இப்போ லாஸ்ட் ஒன் இயராக பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளியில் வந்து எதுவுமே வாங்குறதே இல்லை. ஆனால் என்ன ஒரு நான் என்ன மனசில் நினச்சிட்டு இருந்தேன்னா, கத்திரிக்காய் போட்டால் கண்டிப்பாக அது சொத்தை வரும், தக்காளி போட்டால் அது இதாயிரும் அப்படி இப்படின்னு. ஆனால் உண்மையிலே அப்படி இல்லைங்க. ஆர்கானிக்காக அவங்க எங்கிட்ட இருக்கிற பஞ்சகாவியம் எடுத்துக்குவாங்க, வீ அங்கே இருக்கிற மீன் அமிலத்தை அவங்களே எடுத்துக்குவாங்க, அக்னிஸ்திரத்தை எடுத்துக்குவாங்க, என்ன இருக்குது அவங்கள அவங்களா கேட்பாங்க, இது மருந்தாக வளர்ச்சி வைக்கான்னு கேட்பாங்க. சார் இது ஹியூமிக்கின்னுவேன், அது எவ்வளோ கலக்கணும்னு கேட்பாங்க, அவங்களா ஊற்றுவாங்க, அவங்களா பண்ணுவாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஒரு கூடை நிறைய காலையில் எந்திரிச்சு பார்த்தோம்னா ஒரு கூடை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உனக்கு கத்திரிக்காய் இருக்குது, தக்காளி இருக்குது, எல்லா பீன்ஸ் இருக்குது, ஈவன் பீட்ரூட் எல்லாமே. இப்போ காய்கறி எங்கள்கிட்ட பஞ்சம் இல்லாமல் இருக்குது. ஆனால் எனக்கு என்ன ஆச்சரியம்னா இதில் எதுலையுமே அந்த பூச்சி சொத்தை எதுவுமே இல்லை. ஸோ இது ஒரு நம்மளுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான். இப்போ ஃபஸ்ட்டு மேபி சார் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு பிகினிங்கில் நிறைய ஃபார்மர்ஸ் வந்து நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. இந்த மண்புழு உரமோ இயற்கை உரம் விடும்போது நிறைய காசு செலவழிக்குதுன்னு ஃபீல் பண்ணுறாங்க. பட் ஓவர் the period நல்ல ரிசல்ட் வருது. அதே மாதிரி நான் எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிலக்கோட்டை பக்கத்தில் பூச்செடிகள் அதிகம். அங்கே நிறைய ஃபார்மர்ஸ் வந்து நிறைய அந்த பூச்செடியில் வரக்கூடிய பூ பூச்சி அந்த ரசாயன தாக்குதல்னால நிறைய பாதிச்சடைஞ்சு இந்த மண்புழு உரமும் இந்த மாதிரி இயற்கை உரங்களை போய் ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் அப்புறம் இன்றைக்கி மல்லிகைப்பூவில் வந்து நிறைய ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ சேம் திங் இங்கே மிளகுக்கு அதே மாதிரி தான் உங்களுக்கு. அதேமாதிரி மண்புழு உரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சியாகவும் இருக்கும், உங்களுக்கு வந்து மண்ணை சமப்படுத்துறது இருக்கட்டும், நீரை ஹோல்டு பண்ணி அதை ரொம்ப நாள் தக்க வைக்கிறது. நம்ம தண்ணி விடாமல் ஒரு நாலஞ்சு நாள் மறந்துட்டால் கூட இந்த மண்புழு உரம் வந்து நம்ம செடியை பாதுகாத்துக்கிட்டே இருக்கும். சரி, உங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க, எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது. நிறைய பேர் பேச வேண்டியிருக்கு. Thank you very much for this opportunity. Thank you very much sir.
சரியாக சொன்னார். சாதாரணமாக சாணம் சாணம் அல்லது மாட்டு எரு ஆட்டு எருலாம் கொடுக்கும்போது அது உடனடியாக செடிக்கு சேர சேர்றதுக்கு லேட் ஆகும். ஆனால் அதை சமைச்சு கொடுக்குறது யாருங்க? வீட்டில் அரிசி இருக்கலாம், பருப்பு இருக்கலாம், மனைவின்னு ஒருத்தர் இருந்து அவங்க சமைச்சு கொடுத்தா தான் நம்ம சாப்பிட முடியுது. அந்த சமைக்கிற வேலையை தாங்க நுண்ணுயிர்கள் செய்யுது. அந்த நுண்ணுயிர்கள் செய்யணும்னா இயற்கை விவசாயம் பண்ணால் தான் நுண்ணுயிர்கள் சாகாது இருக்கும். நம்ம கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் போடும்போது, பெஸ்டிசைட் ஃபங்கிசைட்லாம் போடும்போது அது இறந்துருது. அதனால் அது இந்த ஒரு சூழலை, அதாவது நீங்கள் அந்த நுண்ணுயிர்களுடைய சூழலை பாதிக்காத அளவுக்கு நாம் நடந்துக்கிட்டாவே அது ஒரு இயற்கை சமநிலையை பேணுது. அந்த இயற்கை சமநிலை நோய்கள் வர செடிக்கு இயல்பாகவே ஒரு நோய் எதிர்ப்பாற்றலை கொடுக்குது. அந்த வகையில் நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்குது. சரி, அடுத்தபடியாக நன்றி நன்றி.
Thank you sir. ம்.
நம்ம மண்புழு உரம் தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் நம்ம பயன்படுத்திக்கலாம், அவருடைய ச சேவையை பயன்படுத்திக்கலாம். ஐயா ஐயா நீங்கள் பேசுகிறீங்களா? இப்போ நம்முடைய அலோவேரா ஐயா குமரி குமரின்னு சொல்லக்கூடிய சோற்று கற்றாழைக்காகவே தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணிச்சிருக்கிற ஒரு மாபெரும் ஆளுமை. அவருடைய பயிற்சியில் நான் கூட கலந்துருக்கேன். அந்த ஒரு பாக்கியத்தை எனக்கு நண்பர் செல்வம் சார் வழியாக எனக்கு கிடச்சிது.
வாய்ப்பு இருக்கிறீங்க, அதையும் பயன் பயன்படுத்திக்கங்க. அதை பற்றி கொஞ்சம் ஐயா வந்து சுருக்கமாக பேசுவார். ஐயா ஒரு பத்து நிமிஷம்.
அனைவருக்கும் என்னுடைய இனிய அன்பு வணக்கங்கள். இந்த சந்தர்ப்பத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குன்னு எதிர்பார்க்கல. நம்முடைய தங்கம் செய்யாததை சங்கம் செய்யுன்னு சொல்லுவாங்க. அந்த சங்கத்தவர்கள் வந்து இன்றைக்கி நான் இந்த நிகழ்ச்சியில் கலந்துட்டதே வந்து மிளகு, தென்னை இது மாதிரியான இந்த பயிர் வகைகளில் சோற்றுக்கற்றானுடைய பங்கும் பலனும் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத ஒரு அறிமுகப்படுத்தலாம், ஒரு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பை எடுத்துக்கலாங்கிறக்காக வந்தோம். குறிப்பாக நமக்கு இன்றைக்கி வந்து இந்த மிளகு தான் நம்ம இப்போ நம்முடைய பிரதான நோக்கமாக இந்த பயிர் எடுத்துகிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, விவசாயத்தில் என்ன பயிரானாலும் அது எந்த நிலையானாலும் இன்றைக்கு நிறையா வந்து இன்றைக்கி நம்ம ஆர்கானிக், இந்த அங்கக வேளாண்மை, இப்படியெல்லாம் இயற்கை வேளாண்மையெல்லாம் நிறையா வந்திருந்தா கூட ஒரு ஐம்பது நாற்பது வருடங்களுக்கு முன்னாடி இருந்த ஒரு நிலைப்பாட்டை மறந்துட்டு இன்றைக்கி நம்ம புதுசு புதுசாக நம்முடைய யுக்திகளை கண்டுபிடிச்சி பண்ணிகிட்ருக்கிறோம். இதில் நிறைய பேர்த்துக்கு தெரியும். நான் இன்றைக்கு காலையில் வரும்போது கூட நிறைய பேர்த்துக்கிட்ட பேசிட்டு வந்தோம். ஒரு நாற்பது வருடங்களுக்கு முன்னாடி ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம் ஒரு தென்னம்பிள்ளை வச்சாங்கன்னா பக்கத்தில் ஒரு சோற்றுக்கற்றாழை வைப்பாங்க. வேலியில் இருக்கிற கள்ளி வகைகளை வெட்டி கொண்டு வந்து அந்த தென்னம்பிள்ளை கொடுப்பாங்க. இது இருந்தது. அது இருந்ததுனால அந்த தென்னை மரம் நல்லா காய்ச்சது, நல்லா இதாக இருந்தது. இப்போ அந்த கல்ச்சர் மாறி போயிடுச்சு. ஏன்னா இன்றைக்கி நிறைய அந்த சோற்றுக்கற்றாலுடைய எண்ணிக்கையே வந்து குறைஞ்சி போச்சு. முதல்ல எப்போ எப்போ போனாலும் வேலியிலையோ இல்லை பொலி பக்கமோ அல்லது குட்டை பக்கமோ நிறைய அது இருக்கும். இப்போ அது அழிஞ்சு போயிடுச்சு. ஏன் அழிஞ்சு போயிடுச்சுங்கிற காரணத்தை கூட இப்போ நாம் அதை எப்படி மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். அதனுடைய பயன் என்னென்னா, நிறையா இதில் வந்து ஒரு ப்ராட் சப்ஜெக்ட் இருந்தால் ரொம்ப சுருக்கமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சோற்றுக்கற்றாழையினுடைய வேரில் வேம் வேமில் பல விதமாக இருக்குது. லேபில் உருவாக்குறது இருக்குது, சிலலாம் வந்து கம்பெனியில் பிளான்ட்டில் உருவாக்குறாங்க. ஆனால் இது வந்து பிளான்ட்டில் கிடைக்கிற வேம் அப்படின்னு சொன்னாக்க இதில் ஒரு சின்ன ஒரு இடைச்செருகல் மாதிரி ஒரு சின்ன இது கொடுத்தோம்னா, நம்முடைய ஆன்மீகத்தில் பெரியவர்கள் எல்லாமே வந்து ஸ்தல விருட்சங்கள் சொல்லியிருப்பாங்க. ஒரு ஒரு கோயில்லையும் ஒரு முக்கியமான விருட்சம் ஒன்று இருக்கும். அந்த விருட்சத்தை எப்படி தேர்ந்தெடுத்திருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பெரிய ஆராய்ச்சிக்கு பின்னாடி இப்போ பஞ்சவர்ணம் ஐயா சமயத்தில் இதானால அவர் வந்து அவருடைய அந்த ஆன்மீகத்துக்கும் செடிகளுக்குள்ள ஒற்றுமை சொல்லும்போது சொல்கிறாரு, இந்த ஆன்மீக இதில் கோயிலில் செலக்ட் பண்ண அத்தனை ஸ்தல விருட்சங்களுக்கு கீழேயும் வேம் இருக்குது. அந்த வேம் இருக்கிறனால நூறு வருடங்கள் இருநூறு வருடங்கள் கூட அந்த மரம் சாகாமல் அது இருக்குது. என்ன வேமுடைய வேலை என்னென்னா, அதாவது அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய சத்துமானங்களை எடுத்து வேறு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் எவ்வளவு தூரத்தில் தண்ணி இருந்தாலும் அதை ஒரு நெட்வொர்க் போட்டு எடுத்து வலை மாதிரி எடுத்து கொண்டு வந்து அந்த வேறு கொடுக்க வேண்டிய வேலை தான் இந்த வேம் இருக்குது. ஆனால் பெரிய மரங்கள்ல அது இருக்குது. புங்கன், வேம்பு, அரசு, ஆல், அத்தி, இந்த மாதிரியான வன்னி, இந்த மாதிரி மரங்கள் இருக்குது. ஆனால் இது சோற்றுக்கற்றாழையில் இது எப்படி வந்தது அப்படிங்கிறது தெரியல, ஆனால் வந்திருக்குது. அது இல்லை, ஒன்பது மாதங்கள் நிறைவடைந்த ஒரு சோற்றுக்கற்றாழை, நாட்டு சோற்றுக்கற்றாழை. நிறைய இப்போ ஹைபிரிட் சோற்றுக்கற்றாழை வந்துடுச்சு. அது ஒரு பெரிய தலைவலி, அது வேறு விஷயம், அது அப்புறமா பேசுவோம். இன்றைக்கி நாசா வந்து பெரிய அளவில் ரிசர்ச் பண்ணி உலகத்திலேயே ஒரு பத்து பிளான்ட்டை செலக்ட் பண்ணி இதுதான் வந்து அதிகமான ஆக்சிஜனை ப்ரொவைட் பண்ணக்கூடிய பெஸ்ட்டு ஆக்சிஜன் ப்ரொவைடர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பத்து பிளான்ட்டை தேர்ந்தெடுத்துருக்குறாங்க. அதில் வந்து ஆக்சிஜன், அதாவது சோற்றுக்கற்றாழை வந்து இரவு நேரங்களில் C A M gross lucent acid metabolism அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய மெக்கானிசம் பேர். இரவு நேரங்களில் தான் அது வந்து உணவு தயாரிக்கிற வேலையும் அது அது நிறைய வந்து அந்த அதனுடைய ஃபேக்ட்ரியே நைட்டில் தான் வேலை செய்யுது. இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடாக சுற்று வட்டாத carbon dioxide, carbon monoxide, carbon trioxide, formaldehyde, இப்படி என்னெல்லாம் காற்று தேவையில்லையோ அதெல்லாம் மக்களுக்கும் கால்நடைகளுக்கும் தேவையில்லையோ அதையெல்லாம் உள்வாங்கிட்டு நூறு சதவீதம் சுத்தமான அதிகமான ஆக்சிஜனை ப்ரொவைட் பண்ணக்கூடியதில் பெஸ்ட் பிளான்ட்டு அலோவேரா சோற்றுக்கற்றாழை. இதை விட்டால் வேறு வழியே இல்லை.